எனக்குள் மகிழ்ந்திரு. கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். சங்கீதம் 37ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். இன்றைக்கு காணப்படுகிற அநேக வியாதிகளுக்கும் வேதனைகளுக்கும் காரணம் ஜனங்கள் எனக்குள் எப்பொழுதும் மனமகிழ்ச்சியாய் இராததே. மனிதர்களுடைய மனம் எப்பொழுதும் மகிழ்ந்திருக்க முடியுமா என்கிற கேள்வி உனக்குள் எழும். அது முடியும் என்பதுதான் சத்தியம். ஜனங்களுக்கு சகலமும் குறைவுபட்டு பட்டினியோடும் தாகத்தோடும் அவமானத்தோடு காணப்படுவதற்கு காரணம், தங்களுக்கு சகலமும் பரிபூர்ணமாய் இருக்கும்போது மனமகிழ்ச்சியோடும் களிப்போடும் என்னை சேவியாமற் போனதே என்பதை என் வேதத்தில் நீ கற்றுக்கொள். உன் இருதயத்தின் வேண்டுதல்களை நான் உனக்கு அருள் செய்ய வேண்டுமென்றால் என்னிடத்தில் நீ மனமகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும். சாந்த குணமுள்ளவர்கள் மிகுந்த சமாதானத்தினால் மனமகிழ்ச்சியாய் இருப்பார்கள். என் வசனத்தை மறவாமல் என் பிரமாணங்களிலும் கற்பனைகளிலும் மனமகிழ்ச்சியாயிரு. என் ஓய்வு நாளை பரிசுத்த நாளாகவும் மனமகிழ்ச்சியின் நாளாகவும் மகிமையின் நாளாகவும் எண்ணி மனமகிழ்ச்சியாய் இருப்பாயானால் நான் உன்னை பூமியின் உயர்ந்த இடங்களில் ஏறியிருக்கும்படி பண்ணுவேன். எனக்குள் மனமகிழ்ச்சியாய் இருப்பதே உன் பெலன் என்பதை அறிந்து கொள். உன்னுடைய உள்ளான பலனை பெருக்கிக் கொள்ள எனக்குள் மகிழ்ந்திரு. மனமகிழ்ச்சி உன்னுடைய சூழ்நிலைகளை சார்ந்ததல்ல, என்னை சார்ந்தது என்பதை இன்று உன் மனதில் பதித்துவிடு. ஜெபம். பரிசுத்த பிதாவே, நான் எப்பொழுதும் உமக்குள் மனமகிழ்ச்சியாய் இருக்க எனக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன்.